தமிழ்வெளி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ஊடகவியலாளர் Durai Prabakaran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடன் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் குறித்தான கேள்விகள் கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறி கொடுத்தார்களா, பறிக்கப்பட்டதா?
இந்த கேள்விக்கு வந்து சீமான் அவர்களே வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்னென்னா, சமீபத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த சின்னம் பறி கொடுத்ததா பறிக்கப்பட்டதா அங்கே விவகாரம் எழும்பும்போது சீமான் சொல்லியிருக்காரு என்னென்னா, நாங்கள் வந்து வெள்ள நிவாரண பணியின் போது டிசம்பர் மாதம் இருந்தோம். அப்படிங்கும்போது அதை கவனிக்க மறந்தா இப்போ அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் அவங்க வந்து கவனிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டு எழும்போது, நாங்கள் வெள்ள நிவாரண பணியில் தீவிரமாக வேலையில் இருக்கும்போது இந்த எலெக்ஷன் கமிஷனோட நெட் நோட்டிஃபிகேஷன் வந்து எங்களுக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லியிருப்பார். அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சியோட அந்த இவங்க வந்து கவனிக்கலை, அதாவது வெள்ளத்தில் அந்த வெள்ளத்தில் எல்லாருக்கும் நிவாரணம் பண்ணிக்கும்போது கவனிக்கலைங்கிறது தான் இது ஒரு ஆன்சராக இருக்குது.
கர்நாடகாவை சேர்ந்த கட்சி வந்து பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ண உடனே சின்னத்தை தூக்கி கொடுக்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குது?
ம்
ஏன்னா நாம் தமிழர் கட்சி நீண்ட காலமாக ஒரு சின்னத்தில் போட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு தேர்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
உடனே எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது என்ன தேவை, என்ன இருக்குது?
இல்லை, அதான் இவங்க முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஈவன் மதிமுக கூட நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது மதிமுக இதே வழக்கு இதே மாதிரி சின்னத்தை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற வழக்குக்கு வந்து அவங்க போய் அஃபிடவிட் கொடுக்குறாங்க. என்னென்னா, டிசம்பர் மாதம் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், பிப்ரவரி மாதம் தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நினைவூட்டல் கடிதம் கொடுத்துருக்கோம், அதன் அடிப்படையில் எங்களுக்கு வந்து பம்பர சின்னம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பம்பர சின்னத்தை யாரும் கேட்கல, அந்த அடிப்படையில் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி இது கோர்ட்டில் அணுகும்போது கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நீங்கள் வந்து இதை பரிசீலிங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்குறாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சியோட விவகாரத்தில் வந்து ஏன் நிராகரிக்கிறாங்க அப்படின்னா, இது மறுபடியும் சீமான் அண்ணா சீமான் சொன்ன அதே இதான், அந்த நேரத்தில் கொடுத்த அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து ரிப்ளை பண்ணாமல் கொடுத்தது விளைவு தான் இந்த நீதிமன்றத்துக்கு போயும் நம்மளை நாம் தமிழர் கட்சி கிடைக்கா கிடைக்காத முக்கியமான காரணம். ஆனால் இந்த விஷய விவகாரத்தில் வந்து இந்த கர்நாடகா கட்சி இருக்குல்ல, கர்நாடகா கட்சிக்காரனுக்கு வந்து இந்த திண்ணையில் கிடந்தவனுக்கு திருக்குன்னு கல்யாணங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லக்கியாக தான் அவனுக்கு அந்த சின்னம் கிடச்சிருக்கு. அந்த சின்னத்தை வச்சு அவனுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியாது, அந்த சின்னத்தோட வேல்யூ தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏன்னா நான் அந்த அந்த வீரரெட்டி அவருக்கே ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். எங்களுக்கு அவங்களே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு. நேரடியாகவே ஃபோன் பண்ணி கேட்கும்போது எங்களுக்கு கொடுத்தாங்க, நாங்கள் வந்து எதேச்சியாக தான் இதை வாங்கினோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காப்புல.
இருந்தாலும் சீமான் பேசும்போது பார்த்தீங்கன்னா பாஜக வந்து இதன் பின்புலத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ம் இல்லை, பாஜக இதுக்கு பின்னாடி சின்னம் கொடுத்தது, இந்த சின்னம் இது வந்து அஸ் யூஸ்வல் வந்து தேர்தல் ஆணையம் பண்ணுற வேலைகள் தான் நடந்திருக்கு.
உண்மையா?
இதில் சில குளறு குளறுபடிகள், நிர்வாக சில குளறுபடிகள் இருந்தாலும் எப்பயும் நடக்கக்கூடிய குளறு இதுதான் நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு பின்னாடி பாஜக இருந்த முன்னாடி, அதாவது முன்னாடி பின்னாடி பார்க்கணும். இந்த சின்னம் வந்து ஒதுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாஜக இல்லை, சின்னம் ஒதுக்கப்பட்டதுக்கு பின்னாடி பாஜகவோட வேலை இருக்குது. ஏன்னா
அந்த வேலையை பாஜக பயன்படுத்திக்கிட்டுச்சு அப்படின்னு.
ஆமாம், இந்த சின்ன சின்னம் அவங்களுக்கு வந்து அந்த வீரரெட்டி கிடைச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தான் பாஜகவுக்கே தெரிய வருது சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன் வந்து பாஜக வந்து ஒரு சீமானை வந்து எதிரியாக பார்க்கணும், ஏன் வந்து இந்த இந்த சின்னத்தை வந்து சீமானுக்கு கொடுக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்கணுங்கிறதுல வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு மாற்று திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வந்து ஒரு கட்சி உருவாகணும் அப்படிங்கிறது நீண்ட காலமாக ஒரு ஒவ்வொரு தேர்தலப்பையும் ஒரு விஜயகாந்த் வந்தபோது சரி, இவர் மூப்பனார் காலத்துலேயும் சரி, எல்லா காலத்துலேயும் இப்போ ரஜினியே எதிர்பார்த்த காலத்துலேயும் சரி, எப்பயுமே ஒரு மாற்று உருவாகணுங்கிறது வந்து நீண்ட காலத்துலேருந்து ஒரு இயக்கம் இருக்குது. அப்படிங்கும்போது திமுக அதிமுகவுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது. ஆனால் இதே காலகட்டத்தில் பாஜகவும் வந்துக்கிட்டு இருக்குது. அண்ணாமலையும் இதே மாற்று, சீமான் என்ன சொல்கிறாரோ கிட்டத்தட்ட
உண்மையிலேயே பாஜக வளருதுன்னு நம்புறீங்களா?
இல்லை, அண்ணாமலையோட பேச்சு எல்லாருக்கும் போய் சேருது இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக யார் எதிர்க்கிறாங்களோ, திமுக யார் பயங்கரமாக வந்து எதிர்த்து சண்டை போடுறாங்களோ, திமுக வந்து ரொம்ப எதிர்த்து அடிக்கிறாங்களோ அவங்க தான் எதிர்கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில் வந்து சீமான் இந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரீச் ஆகிறதுக்கு காரணம், முக்கியமான காரணம் திமுகவோட இந்த வண்டவாளம் தண்டவாளம், அந்த ரெட்டை வேடம் எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வச்சதுனால தான் வந்து சீமான் வந்து வெளியே வந்தார். அதே ஃபார்முலா அண்ணாமலை எடுத்தது. நீங்கள் ஹெச் ராஜா தமிழ்நாட்டில் இருந்த காலகட்டம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வானதி சீனிவாசன், இன்னும் பல தமிழ்நாட்டு தலைவர்கள் பாஜகவில் இருந்தவங்கலாம் என்ன பேசுவாங்கன்னா, இந்துத்துவா, இந்து நாடு, இந்து இந்துன்னு தான் பெரும்பான்மையாக பேசுவாங்க. ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு தமிழ், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், திராவிடம் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சிக்கு இப்போ பெரும்பங்கு வகிக்கலை அப்படின்னு தமிழ்லேயே நிறையா வந்து அதாவது பாஜகவோட தமிழ்நாட்டு பிரஜை, தமிழ்நாட்டுக்கு வந்து நான் வந்து எல்லா வேலையும் எல்லாமே பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சீமான் கொடுத்த அதே ஃபார்முலா, சீமானோட அந்த ஃபார்முலா வந்து அண்ணாமலை பிடிச்சிக்கிட்டார். அப்பங்கும்போது எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பாஜக வளர வளரணும் இல்லை விட்டு வைக்கணும் அப்படின்னு நினைக்கும். நீங்கள் திமுககாரங்களை எடுத்துகிட்டா சொல்லுவாங்க, திமுகவில் வந்து பிஜேபி டீம், அதாவது பிஜேபியோட பிடி பி டீம் தான் நாம் தமிழ்னு சொல்லுவாங்க. ஆனால் என்றைக்குமே நேர் எதிரி வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கையும் பாஜகவோட கொள்கையும் வந்து நேர் எதிராக தான் இருக்கும். அப்படிங்கும்போது பாஜகவோட பி டீமாக நாம் தமிழர் என்றைக்குமே அந்த கொள்கையெல்லாம் இருந்தது கிடையாது. இந்த விவகாரத்தில் தான் வந்து பாஜக இந்த சின்னத்தை முடக்கிறதுலையும் சின்னத்தை வந்து வீரரெட்டிக்கு பின்னாடி இருந்து வே அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணுற வேலையிலையும் பாஜக அந்த வேலையை கண்டிப்பாக பார்த்துருக்கு.
நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜக எதிர்க்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் பாஜக வந்து பெரிய சக்தியாக ஒன்றும் இப்போ எதிர் எதிர்ப்பு சக்தியாக ஒன்றும் நாம் தமிழர் கட்சி பார்க்கவே இல்லையே. சரி, நேற்று இப்போ சமீபத்தில் கூட சாட்டை துரைமுருகன் பேசும்போது அவர் வந்து நட்ப அண்ணாமலை வந்து நட்பாக தான் அணுகிறாரு.
ஆமாம், நல்லவராக அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நல்லவர் கெட்டவர் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட ரீதியில் இருக்கலாம். ஆனால் கொள்கைன்னு வரும்போது அண்ணாமலை வந்து யார் பக்கம் நிற்பார்? தமிழ் தேசியம் இல்லை தமிழ் அது பக்கம் நிற்பாரா, இல்லை அவர் நினைக்கிறது அகண்ட பாரதம் அகண்ட தேசம் அந்த பக்கம் நிற்பாரா? அவர் என்றைக்குமே வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்லேருந்து பயிற்றுவிச்சு வந்தவர். அவர் என்றைக்குமே இந்து இந்து ராஷ்டிரம் அகண்ட பாரதம் அதில் தான் போய் நிற்பார் தவிர தமிழ் தேசியம் தமிழ் அவர் என்ன தான் நல்லவர், எல்லாரும் எல்லாரும் நல்லவங்க தான், ஆனால் அதில் வந்து நிற்க மாட்டார். அப்போ அவர் அவரே சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்படியும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அண்ணா அண்ணாமலை வந்து எதிரியாக பார்க்காமையும், பாஜக வந்து தீவிர எதிரியாக பார்க்காமையும், இல்லை அந்த பாஜகவில் உள்ளவங்க நம்ம நட்பு சக்தியாக பார்க்குறது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். பாஜக வேறு, பாஜகவில் உள்ளவங்க வேறு கிடையாது. பாஜக என்றைக்குமே தமிழ்நாட்டுக்கு வந் வந்துச்சுன்னா அது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா நார்த் இந்தியாவில் வந்து பாஜக ஆட்சியில் இருக்கனால நம்ம இப்போ தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வட இந்தியர்கள் வராங்க. அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க, எந்த அளவுக்கு அரசியல் படித்து புரிஞ்சிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களோட நாலேஜ் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் உள்ளவங்களோட நிலைமை என்ன ஆகும்? நம்ம வந்து பொருளாதாரத்துலேயோ இல்லை வந்து அறிவார்ந்த செயல்லையோ நம்ம ஈடுபட மாட்டோம். முழுக்க முழுக்க நம்மளுக்கு மத சிந்தனை தான் வரும். அப்போ இது இது வந்து நம்ம ஒரு நல்லவர் இவர் கெட்டவர்னு நம்ம பார்த்தோம்னா அது நடக்கவே நடக்காது. பாஜக என்றைக்குமே நாம் தமிழர் கட்சியை அழிக்கிற வேலையை இன்றைக்கு மட்டும் இல்லை, எப்போ திராவிட திராவிடம் தான் என்னோட எதிரி, பெரியார் நாம் தமிழர் கொண்ட எல்லா கொள்கையும் வந்து எப்படி காப்பி அடிச்சுட்டு அண்ணாமலை வந்து இந்த வேலையை பார்க்குறவரோ அப்பயே வந்து நாம் தமிழர் அந்த சாரி பாஜக வந்து நாம் தமிழர் அழிக்கிறான வேலையெல்லாம் தொடங்கிடுச்சு. நீங்கள் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா பல பேர் தமிழ் தேசியவாதிகள் வந்து நிறைய பேர் வந்து பாஜகவில் போய் இணைகிறது. இப்போ சமீபத்தில் கூட சேலத்தில் ராஜகண்ணப்பன் போய் பாஜகவில் போய் இணைஞ்சார்ல. என்ன காரணம்னா இதே திமுக ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த தமக்கு திமுக தான் எதிரி.
அவர் இணைஞ்சிட்டாரா? நான் இன்னும் இணையல போல இருக்கேன்.
இல்லை இணைஞ்சு போய் ஏதோ போய் அங்கே ப்ரோக்ராம் கேன்சல் ஆனது.
இணையத்துக்கு போனாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நான்
ஆனால் என்றைக்குமே அது அது இணைஞ்சது தானே, அவ்வளோ தானே. நிறைய தமிழ் தேசியவாதிகளே அண்ணாமலை ஆதரிக்கிறாங்க. நான் பாஜக ஆதரிக்கலையா?
சும்மா போனதாக கூட இருக்கலாம்ல.
நான் பாஜக இல்லை, நான் பாஜக ஆதரிக்கலை, அண்ணாமலை வந்து நல்லவர், அண்ணாமலையை நான் ஆதரிக்கிறேன், அண்ணாமலை தமிழ் தமிழுக்காக பேசுகிறாரு.
யார் சொல் யார் சொல்கிறா அப்படி?
நிறையா தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்கம்மா. இப்போ ராஜகண்ணப்பன் தான் நம்மளுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா எனக்கு பாஜக ஒழிக்க, அதாவது திமுக ஒழிக்கணும், திமுக ஒழிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து
இப்போ திமுகவை ஒழிக்கிறது அதெல்லாம் இருக்கட்டும், அண்ணாமலை வந்து திமுகவை தான் ஒழிக்கணும், திமுகவுக்கு வந்து எதிர்நிலையில் இருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்து வரக்கூடிய இயக்கம், அதை போய் அவங்க சின்னத்தை முடக்கிறது அந்த மாதிரியான வேலைகள், அதுக்கு நேரடியாக திமுகவையே வந்து தேர்தல் ரீதியாகவும் மற்ற எந்த ரீதியாகவுமே எதிர்க்கலாம்ல.
ம் இல்லை, இது இது சரியான கேள்வி. ஏன்னா இந்த நேரத்தில் தான் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லலை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாற்று புதிய வாக்காளர்கள் இல்லை வந்து திமுக எதிர் எதிர்நிலையில் உள்ள வாக்காளர்கள், திமுக அழிக்கணும்னு இருக்கவங்க வந்து வருஷ ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி உருவாகிட்டே வருவாங்க. அந்த விஷயத்தை கல்டிவேட் பண்ணது தான், அதை அதை அறுவடை பண்ணது தான் வந்து நாம் தமிழர் கட்சி. அதை மறுபடியும் அந்த இடத்த அந்த இடத்த ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு அந்த இடத்த வந்து புதிய வாக்காளர்கள், திமுக எதிர்ப்பு, ஒரு படித்தவன் வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு இளைஞர் வந்தால் நல்லா இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதை வந்து அண்ணாமலை இங்கே வந்து தக்க வைக்கிறார். அதுக்கு போட்டியாக இப்போ யாருக்கு இருக்கிறது? யார்? சீமான் தான் இருக்கார். கமல்ஹாசன் திமுக கூட்டணி போயிட்டார், வேறு யாருமே இங்கே கிடையாது. இவர் அன்புமணி ராமதாஸ் வந்து முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஆனால் கூட்டணிக்கு போயிட்டார். இப்போ தனிச்சுன்னு இங்கே நிற்கிறது யார்? சீமான் மட்டும்தான். அப்போ சீமானை வீழ்த்துறதுக்கு அண்ணாமலையும் சரி பாஜகவும் சரி வீழ்த்தினா தான் அவங்க எதிர்கட்சியாகவும் ஒரு மாற்று சக்தியாக உருவாக முடியும். ஏற்கனவே அதிமுக உள்ளே போய் அதிமுகவோட பலத்தையெல்லாம் குறைச்சி அதிமுகவுக்குள்ளே உள்ள இந்துத்துவாதிகள், அதிமுகவில் உள்ள மற்றவங்கள்லாம் வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வேலைகளும் நடக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு புதிய மாற்று சக்தி வேணும்னா நாம் தமிழர் கட்சியை எந்த அளவுக்கு பலவீனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பலவீனப்படுத்துறது தான் அண்ணாமலையோட திட்டம், பாஜகவோட திட்டம்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பாஜகங்கிறது ஒரு பெரிய கட்சியே கிடையாது. இந்திய அளவில் பெரிய கட்சி, பிரதமரையே வச்சிருக்கக்கூடிய கட்சி அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் அளவில் பார்த்தோம் அப்படின்னா பச்சையாக சொல்லணும் அப்படின்னா ஒத்த ஓட்டு பிஜேபி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சமயத்தில் இருந்தோம்.
நீங்கள் நீங்கள் அதான் காமெடி அதான் சொல்கிறல, எல்லாரும் பாஜக வளரல, தமிழ்நாட்டில் வந்து வளராமல் இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த நினைக்கிறது இருக்குல்ல, இதுதான் பெரிய ஆபத்து. நீங்கள் சும்மா கீழே இறங்கி போய் பாருங்கள், மோடியை பிடிக்குமா அண்ணாமலையை பிடிக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டிங்கன்னு வச்சுக்கலேன், மோடி எனக்கு பிடிக்காதீங்க, ஆனால் அண்ணாமலையை பிடிக்குங்க. ஏன்னா அண்ணாமலை பேசுகிற பேச்சு, ப்ரெஸ் மீட் கொடுக்குற விஷயம், ப்ரெஸ் மீட்டில் வந்து ரிப்ளை கொண்டு கொடுக்குற விஷயம் அப்படிங்கும்போது அண்ணாமலையை அண்ணாமலையை வச்சு பாஜக என்ன காய் நகர்த்துன்னு நினச்சிச்சோ அதை வந்து சரியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா
இப்போ மோடி அண்ணாமலைன்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக அண்ணாமலை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இதுவே ஸ்டாலின், சீமான், அண்ணாமலை அப்படின்னு வச்சிங்கன்னா பெரும்பாலும் யாரும் அண்ணாமலை இது பண்ணுறது இல்லை தானே.
ஸ்பிளிட் ஆகும். அதில் மாற்று சக்தி யாருன்னு வரும்போது ஸ்பிளிட் ஸ்பிளிட் ஆகிறது தான் அண்ணாமலை, சீமான் ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு தான். இளைஞர் மாற்றம், திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, ரெண்டு பேரும் ஒரே, அதாவது சீமான் ஆல்ரெடி கொண்டு வந்த அதே சித்தாந்தத்தை இவர் இந்துத்துவ சித்தாந்தத்தை சேர்த்து அண்ணாமலை கொண்டு வந்ததுனால தான் இந்த விஷயத்த சொல்கிறார்.
இல்லை, இப்போ நீங்கள் அண்ணாமலை வந்து வளர்ந்து வர்றாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சொல்கிறீங்க, சரி. அப்படி பார்த்தாலும்
நீங்கள் நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் ஊர்லெல்லாம் எடுத்து பாருங்கள், நிறைய கிராமங்களில் நீங்கள் எடுத்து பாருங்கள், கூட்டணிக்கு ஆள் கிடைக்கலனாலும் கூட்டணிக்கு ஆள் கிடைக்கலனாலும் நீங்கள் கிராமத்துலலாம் போய் எடுத்து பாருங்கள், எல்லா ஊர்லேயும் பாஜகவோட கட்சி கொடி பறக்கும்.
இல்லை கூட்டணிக்கே ஆள் கிடைக்காம தேடிட்டு இருக்காங்கல்ல. ம் அது
முன்னாடி பறக்காது, முன்னாடி பறக்காது. இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் கட்சி கொடி பறக்கும். உடனே வந்து பாஜக வளருதுன்னு சொன்னோடனே நம்ம வந்து சங்கி ஆபத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை அதை உணர்ந்துக்கணும்.
இல்லை, முன்னாடி சமீபத்தில் பாஜக கொடி பறக்கும், நீங்கள் அந்த கொடியில் வச்சே நம்ம ஒன்று சொல்லலாம்.
ம் ம்
சும்மா ட அந்த டெம்போ ட்ராவலில் கொடிகளை ஏற்றி ஒவ்வொரு ஊர்லேயும் நட்டுட்டு போகிறது வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பேசு பொருளாக இருந்துச்சு.
அதான் இதெல்லாம் வந்து எல்முருகன், வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் தலைவர்களாக இருந்த பாஜக வேறு, அவங்க எடுத்த ஃபார்முலா வேறு.
ம்
இப்போ அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு எடுத்த ஃபார்முலா வேறு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை அண்ணாமலையோட அந்த திராவிட எதிர்ப்பு அவர் எடுத்திருக்க அதே ஃபார்முலா வந்து, அதாவது தமிழ் தேசியவாதிகள் என்ன எடுத்திருக்காங்களோ அதே விஷயம். ஏன் பிஜேபி எதுக்கு திமுக காரங்களை எதுக்கு பி டீம், தமிழ் தேசியவாதிகள்லாம் பி டீம் பி டீம்னு ஏன் சொல்கிறான்? எதுக்கு சொல்கிறான்? திமுக எதிர்க்கிறதுக்கு என்ன திராவிட எதிர்ப்பு, அந்த இது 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 அத்தனையுமே இவனும் வேறு அண்ணாமலை பாஜகவும் ஆரம்பிச்சிட்டான்ல. முன்னாடியெல்லாம் அப்படிலாம் கிடையாதுல்ல.
ஆனால் இப்போ என்ஐஏ வச்சு நாங்கள் பி டீம் இல்லை அப்படி, நாம் தமிழர் கட்சி பி டீமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி உடச்சி விட்டாங்கல்ல.
முன்னாடி முன்னாடி எடுத்துங்க அந்த விவகாரமே வேறு தம்பி. அந்த விவகாரம் வந்து ஓமலூரில் நடந்த வேறு விசாரணைக்கு விசாரணை கூப்பிட்டது அவ்வளோதான். சாட்டை துரைமுருகனே சொல்லியிருக்காரு, ஜஸ்ட்டு என்கொயரி பண்ணுறதுக்கு கூப்பிட்றாங்க, ஒரு டவுட் இருக்குது அப்படிங்கிறது தான் கூப்பிட்டது தான். இப்போ இதுலேயும் நீங்கள் பார்த்தோம்னா விசாரணை நடந்தது, இதெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மை தான், அந்த சம்பவங்கள் நடந்ததெல்லாம் உண்மை தான். அதையும் பாஜக பயன்படுத்திக்கு தான். இப்போ வந்து என்ஐஏ விசாரணை நடக்குது, நாம் தமிழ் கட்சியில் உள்ள இளைஞர்கள் மேலே என்ஐஏ விசாரணை நடக்குது. உங்கள் வீட்டில் வந்து ஒத்துப்பாங்களா? நீங்கள் நாம் தமிழ் கட்சியில் இருக்கீங்கன்னு ஒத்துப்பாங்களா? பயம் வரும்ல. ஒரு ஏற்கனவே வந்து நாம் தமிழ் கட்சியில் இருந்தால் அது ஒரு தீவிரவாத கட்சி, ஒரு
இல்லை, அது நீங்கள் என்ஐஏ சொல்லும்போது சாதாரணமாக அது இயல்பாக நடந்தது ஓமலூரில் உள்ள பிரச்சனைனால.
அதை அதை பயன்படுத்திக்குதுங்கிற, அதை பாஜக பயன்படுத்திக்குது.
ஆனால் ஆ அதை வந்து ஆனால் ம்
அதை பாஜக தனக்கு சாதகமாக என்ன மாதிரி வேலை, இப்போ எப்படி சின்னத்தை எப்படி பயன் சின்ன பறிபோன இடத்த வந்து எப்படி பயன்படுத்திக்குதோ அதே மாதிரி பாஜக இந்த என்ஐஏ விசாரணையை பயன்படுத்தி, இதெல்லாம் அரசியல்.
இது அம்பலப்படுத்துறது தானே, பாஜகவோட பி டீம் நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படிங்கிறத அம்பலப்படுத்துறது தானே.
ம் இல்லை, அவன் எப் பாஜ பாஜகவோட பீட்டின்னு அவன் எப்படி அம்பலப்படுத்துறதுக்கு அவன் வேலை பார்க்கணும்? அவனுக்கு இதை பயன்படுத்தி வீழ்த்தணும், நாம் தமிழ் கட்சியை கொஞ்சம் அடி அடிக்கணும், இதை வந்து டம்மி பண்ணணும். இந்த த தமிழ் தேசிய சிந்தனை வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துகிட்ருக்கு. அப்போ அந்த தமிழ் தேசிய சிந்தனை பேசுகிறவங்க எல்லாருமே வந்து தீவிரவாதிகளை முத்திரை குத்தணுங்கிறதுக்காக ஒரு ப்ரொபகண்டா. என்ஐஏ என்ஐஏவோட வேலை வேறு, ஆனால் என்ஐஏ நடந்ததுக்கு பிறகு அரசியலாக என்ன பேசுங்கிறதான விஷயம் இருக்குது. அப்போ இந்த இந்த விஷயத்தை வந்து எப்படி பாஜக பயன்படுத்தி அரசியலாக எப்படிலாம் இதை ஒரு ஒரு சின்ன சின்ன நகரம் நடந்தாலும் அதை எப்படி அரசியலாக பேசுறதுன்னு தான் விஷயம் விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் கடந்த ஆட்சியில் எடுத்துகிட்டு இருந்துச்சுங்களேன், எங்கேயோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். உடனே வந்து திமுக என்ன பண்ணுன்னா அடிமை அடிமை அரசே அப்படின்னு சொல்லி எடப்பாடியை திட்டிகிட்டு இருப்பாங்க. அதுதான் அரசியல். எடப்பாடியை எதிர்த்து எடப்பாடியை டேமேஜ் பண்ணணும், அதிமுக டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள வந்து டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த அந்த ஃபார்முலா வந்து திமுக வந்து பின்பற்றும். இப்போ சமீபத்தில் நீங்கள் த திமுக ஆட்சி நடக்கிற எந்த பிரச்சனாலும் அந்த ஊர் தாசில்தார் பிரச்சனை, அந்த ஊர் க கலெக்டர் பிரச்சனைன்னு சொல்லி மடை மாத்திர வேலையெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் பாஜக எப்படி பயன் எப்படி திமுக செய்யுதுல்ல, எந்த ஊரில் என்ன நடந்தாலும் அதுக்கு வந்து எடப்பாடி தான் காரணம்னு சொல்லி பேசுனாங்களே, அதே மாதிரி எந்த எந்த எது நடந்தாலும் அதை தனக்கு சாதகமாக அரசியலை பயன்படுத்துறது தான் இங்கே அரசியல்.
மிக்க நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.